அந்த கால மனுஷங்க கிராமத்தாளுங்கெல்லாம் எப்படி ரொம்ப வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க அப்படின்னா இந்த செடியெல்லாம் இருக்கனால தாங்க. இப்போ பார்த்த செடி வந்து கீழாநெல்லி செடி. இது வந்து மஞ்சக்காமலைக்கு வந்து நல்ல மருந்து. இது குப்பைமேனி செடி. இப்போ உடம்புல ஏதாவது ஸ்கின் ஓரியன்டாக ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இந்த குப்பைமேனி செடியை ஆயிலாக அதை அரைச்சும் அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா அது கீரை பொரிச்சும் சாப்பிட்லாம். இது வந்து முடக்கத்தான் கீரை. இதெல்லாம் சென்னையில் ரொம்ப ரேட்டாகவும் கிடைக்கும். இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக படர்ந்தே இருக்கும். எங்கள் அம்மா கொஞ்சம் கூட வெட்டவே விட மாட்டாங்க. இந்த நித்திய கல்யாணி பிங்க் கலர்லேயும் இருக்கும் நம்ம வீட்டுக்கிட்ட. ஒயிட் கலர் பூ பார்த்தீங்களா நித்திய கல்யாணியில்? இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். இதுதான் நம்ம தூதுவளை, இது பெஸ்ட்டு. இதில் சட்னி பண்ணுவாங்க, சூப்பு பண்ணுவாங்க, ரசம் வைப்பாங்க. இதை வந்து குழந்தைங்களுக்கு நல்லா சும்மா சட்டியில் போட்டு இது பண்ணி வதக்கிட்டு அந்த சாரெல்லாம் கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். இது அங்கே சுண்டக்காய். இதில் பருப்பு, புளிக்குழம்பு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டு மெடிசன் சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம இப்போ காணாமலே போயிடுச்சு. அழிஞ்சிட்டு வர்ற ஒரு பெரிய சத்தான பொருளையும் ஒன்று. இதுதான் வந்து கள்ளி செடின்னு சொல்லுவாங்க, பாம்பு கள்ளின்ட்டு. இந்த பக் எங்கள் வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த செடி ஃபுல்லாக இருக்கும். செடிக்கு அந்த கீழாநெல்லி செடி இருக்கும், குப்பைமேனி செடி இருக்கும், தும்பை தும்பை செடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தும்பை, கீழாநெல்லி இந்த செடி நாலஞ்சு செடியை வச்சு அரைச்சி குழந்தைங்களுக்குலாம் வந்து கொடுப்போம். எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எங்கள் வீட்டு குட்டீஸை பார்த்தீங்களா, அந்த செடியெல்லாம் பிச்சு கூட்டாஞ்சோறு ஆக்கிட்டு இருக்கிறாங்க. கூட்டாஞ்சோறு இவங்க இப்படி தான். எங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டா இது வெள்ளை இருக்க செடி. இந்த வெள்ளை இருக்க பூவை தான் வந்துட்டு மோஸ்ட்டு விநாயகருக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடியோடு இன்னொரு செடி இருக்கும், அந்த சின்ன மொட்டு பூன்னு சொல்லுவோம் இதை. இது அது பக்கத்துலேயே முருங்கை செடி. இதுதான் கொப்பி பழம். நாங்கள் கொப்பி பழம்னு சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இது வந்து ஏதோ கேன்சர் நோயெல்லாம் சரி பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க இந்த பழத்தை. இது உள்ளே பார்த்திங்கன்னா உடச்சி அதுக்குள்ளே அந்த கொப்பியை உடச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை நான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இது இந்த பழத்தை வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நிறையா சாப்பிட்ருக்குறோம். அப்போல்லாம் பயப்படுவோம், ஐயோ சாப்பிட்டா ஏதாவது ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பார்க்குறேன், சயின்ஸ் ஓரியன்டாக பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பழம். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கும். இங்கே பாருங்களேன், அட்டைப்பூச்சி மண்புழுவெல்லாம் இப்போ எங்கே இருக்குது? ஆ ஆனால் எங்கள் வீடை சுற்றி இத்தனை செடி இருக்கும். இந்த இந்த ஒரு மஞ்சள் கலர் பூ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து நாங்கள் குட்டி வயசில் சொப் சொப்பு ஜாமான் வச்சு விளையாடும்போது எண்ணெயும் யூஸ் பண்ணுவோம். அதே ப்ராசஸிங் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்தது. ஸோ எல்லோரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Miss you.